Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானமும் நல்ல சரீர சுக பலமும் இருதயத்திற்கு மிகுந்த ஆறுதலும் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஒரு பயிர் நிலம் விளைந்து வருகிற நேரத்தில் பலத்த காற்று வீசுவதினாலோ கன மழையின் காரணத்தினாலோ அது முதிர்ச்சி அடையாதபடிக்கு அது சேதப்படும் போது அந்த பலன் பயன்படுவதற்கு பிரயோஜனமற்றதாய் போகும் போகும்போது அதில் பலனை காண வேண்டும் என்று கடினமாய் உழைத்தவருடைய மனது நிச்சயமாகவே பாதிக்கப்படும். எவ்வளவோ வேலை செய்திருக்கிறோம், தண்ணீர் ஊற்றியிருக்கிறோம், உரங்களை அதிகமாய் போட்டிருக்கிறோம், கடினமாய் பிரயாசப்பட்டிருக்கிறோம். ஆனால் பலன் கிடைக்க வேண்டிய நேரத்தில் நம்ம ஊர்ல சொல்லுவாங்க, கைக்கு கிட்டியது வாய்க்கு கிட்டாமல் போனது என்பது போல பலன் தர வேண்டிய நேரத்தில் இயற்கை சீற்றங்களினாலே அது அழிந்து போகும்போது உண்டாகிற வேதனை எப்படியோ அப்படிதான் நான் சொல்ல போகிற காரியங்களும். அதாவது நாம் ரட்சிக்கப்பட்டு விட்டோம் என்பதினால் மிகுந்த சந்தோஷப்படுகிறோம், களி கூறுகிறோம், பெருமையாய் நினைக்கிறோம். சில நேரங்களில் ரட்சிக்கப்பட்டவர்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையில பின்மாற்றத்திற்குள் போகும்போது அதை கவனிக்கிறவர்கள் பரிகாசம் பண்ணுகிறார்கள். ஆனால் ரட்சிப்பின் சந்தோஷத்தை நமக்கு கொடுத்தவரோ துக்கப்படுகிறார். வேதத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில, இறுதி வரைக்கும் மன உறுதியோடு நிலைத்திருக்கிறவர்களே ரட்சிக்கப்படுவார்கள். இன்றைக்கு பலரிடத்துல காணக்கூடிய ஒரு குறை, ஆரம்பத்தில் இருந்த அன்பு இன்றைக்கு தேவனிடத்துல அநேகம் பேருக்கு இல்லை. சிலரெல்லாம் தங்களுக்கு சாதகமாய் ஒவ்வொரு காரியமும் நடந்தா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்கிறார்கள்.
காரியம் சாதகமாய் முடியாமல் போகும்போது முறுமுறுக்கிறார்கள். சில நேரங்கள்ல பின்வா பின்வாங்கி போகிறார்கள். சில நேரங்கள்ல தடுமாற்றத்துக்கு உள்ளாகிறார்கள். ஆதி அப்போஸ்தலர்களையும் சீடர்களையும் கவனித்து பாருங்கள். வேதனைகளின் மத்தியிலையும் நெருக்கடிகள் மத்தியிலையும் சோதனை காலத்திலும் தான் அதிகமாய் விசுவாசத்துல கர்த்தரை தெய்வமாய் பிரியமானவர்களை ஜனங்களுக்கு முன்பாய் தங்கள் கிரிகைகளை காண்பித்தார்கள். ஆதி அப்போஸ்தலர்கள் சீடர்களை பிரியமானவர்களே கொடூர மரணத்திற்கு உள்ளாக்கினார்கள். அதை ஒரு ரகசிய இடத்தில் வைத்தல்ல, மனிதர்கள் காணும்படி மனுஷருக்கு முன்பாக கொடிய மரணங்களை ஆதி சீடர்கள் அப்போஸ்தலர்களுக்கு அதிகாரிகள் கொடுத்த போதும் சபை வளர்ச்சி அடைந்தது. இன்னும் அதிகம் அதிகமாய் ஆன்மாக்கள் பெருகினார்கள். சபையில விசுவாசிகள் பலுகி பெருக தொடங்கினார்கள். சீடர்களையும் அப்போஸ்தலர்களையும் துன்புறுத்தினவர்கள் ஒரு காரியத்தை புரியாமல் குழம்பி போனார்கள். இவ்வளவு கொடூரமான தண்டனைகளை ஜனங்களுக்கு கொடுத்தும் ஜனங்களுக்கு முன்பாகவே கொடூரமான தண்டனைகளை நிறைவேற்றியும் இன்னும் ஜனங்கள் கிறிஸ்துவை மறுதலிக்காதபடி கிறிஸ்துவோடு கூட வாழ பிரயாசப்படுகிறார்களே என்று ஆச்சரியப்பட்டு அநேகம் அதிகாரிகள் கூட, ஏன் பரிசேயர், சதுசேயர், மறைநூல் அறிஞர்கள் கூட இயேசுவை ஆண்டவராய் ஏற்றுக்கொண்டார்களாம். நாம் இறுதி வரை நிலைத்து நிற்கும் போதுதான் நம்முடைய ரட்சிப்பை நாம் காத்து கொள்ள முடியும். நம்முடைய வாழ்க்கையின் நிமித்தம், நம்முடைய சாட்சிய வாழ்க்கை நிமித்தம் அநேகம் பேரை ஆண்டவருக்கு நேரா நடத்த முடியும். ஆரம்ப கால அனுபவத்தோடு பிரியமானவர்களே முடிந்து விடாது இந்த வாழ்க்கை. அதாவது ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய அனுபவம் நம்முடைய ஓட்டத்தை, உலக ஓட்டத்தை முடிக்கும் வரைக்கும் அது தொடர்ந்து கொண்டிருக்க வேண்டிய ஒரு காரியம். இறுதி வரைக்கும் நாம் பெற்றுக்கொண்ட இரட்சிப்பை குறித்த ஒரு உணர்வு காணப்பட வேண்டும். அப்படி நாம் நிலைத்திருந்தால் மாத்திரம்தான் தேவனிடத்துல போய் சேர முடியும். நமக்கென்று வைத்திருக்கிற ஜீவ கிரீடத்தை உரிமையாய் பெற்றுக்கொள்ள முடியும்.
அதிகமான காரியங்களை சொல்லி கடைசியாய் ஆண்டவர் சொன்ன வார்த்தை, கடைசி வரைக்கும் நீங்கள் பெற்றுக்கொண்ட இரட்சிப்பில நிலைத்திருங்கள், நீங்கள் பெற்றுக்கொண்ட அனுபவத்தில் அபிஷேகத்தில் நிலைத்திருங்கள் என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு இந்த நாளிலே கற்றுத் தருகிறது. ஆண்டவரிடத்தில் ஒப்புக் கொடுப்போம். ரட்சிக்கப்பட்டவர்களாய் காணப்படலாம். ஒருவேளை அதிக அனுபவம் பெற்ற பிறகு ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமா இன்றைக்கு பின்வாங்கி போயிருக்கலாம், அல்லது உங்களுடைய ஆவிக்குரிய ஓட்டம் தடைபட்டிருக்கலாம். மறுபடியும் உங்களை ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுத்து உங்களை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். ரட்சிப்பு என்பது என்றோ ஒரு சபை ஆராதனையில நாம் பெற்றுக்கொண்ட அனுபவம் அது போதும் என்றல்ல, அதுல தொடர்ந்து நாம் நிலைத்திருக்க வேண்டும். கடைசி வரைக்கும் ரட்சிப்பை காத்து கொள்ள வேண்டும். அதற்கென்றே பிரயாசப்பட வேண்டும். அதாவது இயேசுவை தாய் மரியாள் பெற்றெடுத்தார்கள். ஏரோதோ அந்த குழந்தையை கொலை செய்ய நினைத்த போது அந்த குழந்தையை பாதுகாப்பதற்காக அவர்கள் எங்கெல்லாம் சென்றார்கள், என்னெல்லாம் செய்தார்கள், எப்படியெல்லாம் தியாகம் செய்தார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் போராடினார்கள் என்பதை குறித்து வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அதுதான் ரட்சிப்பை காத்து கொள்ள நமக்கு வழி. ஆகவே ரட்சிப்பை காத்து கொள்ள உங்களை ஒப்புக்கொள்ளுங்கள். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தராகிய தேவன் தம்முடைய நீதியின் வலக்கரத்தினால் தாங்கவும் ரட்சிப்பின் பாதையில் தொடர்ந்து செல்ல பலப்படுத்தவும் நான் ஜெபிக்கிறேன். உங்க கரம் இவர்களை தாங்கட்டும். அன்றாடம் தேவைகளை கர்த்தராகிய தேவன் சந்திப்பீராக. அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து இவங்களை மகிழ பண்ணுவீராக. நீர் அப்படி செய்கிற தயவுக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஜெபங்கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. சமாதானம்.